ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி அடை தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஹெல்த்தியான பொருள்கள் தான். ஒரு கேரட்டு, கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரை, நல்ல பூண்டு, இஞ்சி எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான் பாருங்கள். எதுவுமே அல்சர் உள்ளது, பச்சை மிளகா, மிளகாத்தூள்லாம் சேர்க்கவே இல்லைன்னா நல்ல சத்தான பொருள் தான் சேர்த்துருக்கேன். சிறுதானியம் நவதானியம் சேர்த்து நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன், ராகி மாவு. அந்த மாவு வந்து நான் அடுத்து வந்து வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து அடை தட்டி காட்டுறேன் பாருங்கள். அந்த மாவு வச்சு நல்லா கேரட்டு, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்ல சத்தானது தான். நல்லா அப்படியே எண்ணெய் ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். நல்லா ஜீரகம் பொரிய விட்டு இதை நல்லா அப்படியே கொட்டி வதக்கிக்கலாம். ஒன்றாவே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கீரை வந்து நல்லா ஒரு கட்டுக்கு இருக்கும். முருங்கைக்கீரை நல்லா துளிர்வாக கொழுந்து கீரை நல்லா அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியானது தான், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சத்தானது. பிள்ளைங்க கீரையெல்லாம் வந்து பொரியல் குழம்பெல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் அடையாக தட்டி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த அடையும் ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு பாலும் கொடுத்தோம்னா போதும், நல்லா வயிறு கம்முன்னு இருக்கும் பாருங்கள். கீரையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா திரும்ப வந்து நம்ம தோசைக்கல்லில் அடையாக தட்ட போகிறோம். நல்லா ஒரு லைட்டாக அப்படி அப்படி ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். கீரை போடும்போதே கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இந்த உப்பே போதுமானது. கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது பாருங்கள். இப்போ வேறு வைரஸ்லாம் வருதுங்கிறாங்க. இது போல் ஹெல்த்தியான அடையாக தட்டி கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. எந்த நோயுமே நமக்கு வந்து நம்மளை வந்து சீண்டாது. நல்ல எதிர்ப்பு சக்தி தரும். நல்லா தண்ணி கொஞ்சம் போல் தண்ணி போதும், ஏன்னா நம்ம கேரட்டு வெங்காயத்தெல்லாம் ஈரம் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் அடையாக தட்டிக்கலாம் பாருங்கள். நல்லா சுற்றிலும் கொஞ்சம் போல் எண்ணெய் தெளித்து விடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி கொடுக்கலாம். நல்லா நல்லா வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான பொருள் பாருங்கள். நான் மாப்பிள்ளை சம்பா, கேழ்வரகு, கம்பு, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, உளுந்து எல்லாமே நிறைய 7 பொருள்கள் சேர்த்துருக்கேன். வரகு. நான் அந்த வீடியோ வந்து எப்படி அரைச்சன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த மாவு வச்சு அடை செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. பஞ்சு போல் மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருந்துச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பாலோடு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஆல்ன்ற ஆப்ஷனை டச் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக நல்லா சத்தானதாக ஹெல்த்தியானதாக தான் வீடியோ நான் போடுறேன்.